அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமான உறவுகளே, நேர்களே, நண்பர்களே, இன்றும் நாம் ஈரான் சம்பந்தமான சில விடயங்களை பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த ஈரானுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இந்த அமெரிக்க தாக்குதல், ஈரான் அதனை எவ்வாறு பார்க்கிறது என்று பார்த்தா, ஈரான் ஏற்கனவே அறிவிச்சிருந்தது, எங்களோட உங்கள்கிட்ட அணு ஆயுதம் ஒன்றுமே இல்லை, அணு ஆயுத நிலையங்கள் நீங்கள் வந்து தாக்குறது ஒன்றுமே இல்லைன்றெல்லாம் சொல்லியிருந்தது. அப்படி இருக்கத்தக்க, அதாவது இஸ்ரேல் முதலாவது போன வெள்ளிக்கிழமை இருபத்தி பதிமூன்றாம் திகதி ஜூன் மாதம் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பதிமூணாம் திகதி காலையில் ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்குது. அதாவது இருநூறு போர் விமானங்களை அனுப்பி ஒரு ஒரு பயங்கர தாக்குதல் நடந்தது நடந்தது போன வெள்ளிக்கிழமை, போன இருபத்தி பதின பதிமூணாம் தேதி. அதுக்கு பிறகு ஈரானும் சில தாக்குதல் இன்று, அதாவது நேற்று என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அமெரிக்கா பயங்கரமான தாக்குதல் நடத்தினதாங்க. அந்த தாக்குதல்லையும் படுதோல்வி. அதாவது ஈரான் சொல்லியிருந்து எங்கள்கிட்ட எந்த அணுவுமே இல்லை, அணு நிலையங்கள் ஒன்றுமே இல்லைன்ற தெளிவாக சொல்லி காட்டுறதெல்லாம் காட்டி கொடுக்குறதெல்லாம் கொடுத்து எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இப்படியான ஒரு தாக்குதலை அமெரிக்கா செய்யுது. இந்த தாக்குதலுக்கு பிறகுதான் ஈரான் அறிவிக்குது, அதாவது நீங்கள் இப்போ தான் எங்களுக்கு போர் பிரகடனம் செய்திருக்கிறீர்கள், போர் போர் செய்கிறதுக்குரிய அனுமதி இப்போ தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குது, சும்மா இருந்த எங்களை முழுமையான யுத்தத்துக்குள்ளாக நீங்கள் எங்களை கொண்டு வந்து விட்டு விட்டீர்கள் என்று இப்போ ஈரான் அறிவிச்சிருக்குது. அதாவது இதுக்கு முன்னால் இஸ்ரேலுக்கு இவங்க தாக்குனது பதிலடி தாக்குதல். இப்போ தாக்க இருக்க வந்து பதிலடி தாக்குதல் முடியலை. ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க, நாங்கள் என்ன உங்களுக்கு பதிலடி தந்து முடிக்க இல்லைன்னு அறிவிச்சிருந்தாங்க. அறிவித்த உடனே இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அமெரிக்கா அறி அடிக்க பார்க்கக்குள்ள அறிவித்தாங்க, அதாவது இஸ்ரேலில் ஈரானில் உள்ள முக்கிய இடங்கள் தளபதிகளை கொண்டு கொண்டு வர போல் நாங்கள் வந்து அதாவது அதிபரை கொல்ல போகிறோம் என்று சொன்ன உடனே, அதாவது ஹுமேனியை கொல்ல போகிறோம்னு சொன்ன உடனே அவர் என்ன சொன்னாங்கன்னு உடனே அவங்க இவங்க நினச்சாங்க, ஆளை கொண்டா நாங்கள் இவங்கெல்லாம் பயந்துருவாங்க, தலைவரை கொல்ல போகிறோம்னா பயந்துருவாங்க, ஏற்கனவே பல தலைவரை கொண்டு இருக்கிறாங்கன்ட்டு. அப்போ இதுக்கு இவங்க பதில் ஒன்று சொல்லியிருந்தாங்க. என்ன செஞ்சாண்டா, மூன்று பேரை தெரிவு செஞ்சாங்க. நான் போனால் இன்னால், இன்னால் போனால் இன்னால், இன்னால் போனால் இன்னால் என்று மூன்று அடுத்தடுத்த தலைவரை தெரிஞ்சு தெரிவு செஞ்சு வச்சாச்சு. இப்போ அது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு யோசனை, இந்த தலைவரை கொல்ல போகிறேன்டா, தலைவர் பயந்து சமாதான பேச்சுவார்த்தை உடனடியாக வந்துடுவார், இப்போ பிரச்சனை இல்லாமல் ஆகிரும்னு அவங்க நினைச்சது. ஆனால் நடந்த என்ன தெரியுமா, நான் போனால் எந்த இடத்த அடைக்கிறதுக்கு இவர் வருவார், அவர் போனால் அந்த இடத்த அடைக்க அடுத்தவர் வருவாருன்னு அடுத்தடுத்த ஆட்களை தயார்படுத்தி கொண்டு போகக்குள்ள அவங்களுடைய கிடிகலக்கம் இன்னும் கொஞ்சம் கூடி பயங்கர பீதியில் இருக்கிறாங்க முழு பேர் இன்றைக்கு. அதுதான் அங்கே இப்போ இருக்கக்கூடிய நிலவரம். இதில் இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்கலாம். என்னென்னா, இந்த யூதர்கள் இந்த தாக்குதலுக்கு முன்னால் அவங்களோட அவங்களோட முறை என்னென்னா பயமுறுத்தாட்டுறது, அச்சுறுத்துறதுன்றது அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆக விசேஷமான முறை தான் அச்சுறுத்துறது. ஏண்டா யூதர்களோட அவங்களோட பண்பாடுகள் எடுத்தோம்னா வேறு யாரை எடுக்கணும், அதில் ஒன்று அச்சுறுத்தல்ன்ற மிக முக்கியம். நாங்கள் எங்களோட கால இந்த என்ன இல்லை வாழ்க்கையில் பார்க்குறோம், இவங்க எப்படியெல்லாம் அச்சுறுத்தி கொண்டிருந்தாங்க உலகத்தை. எங்கள்கிட்ட அது இருக்குது, இது இருக்குது, அயன்டோம் இருக்குது, எங்களை கிட்டே முறையில் உலகத்தில் ஆகப்பெரிய பலம் வாய்ந்த இராணுவ படைன்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து அஞ்சு நாள் தான் அடிச்சுது. அஞ்சு நாள் அடித்த உடனே தல்லபீவ் என்ற அந்த தலைநகரை இன்றைக்கு தலைகீழாக புரண்டு இருக்குது. எனவே நாங்கள் முதலாவது ஒரு விஷயம் வழங்கிக்கொண்டு இவங்க அந்த எப்போவுமே பயமுறுத்தாட்டி பயமுறுத்தாட்டி தான் அச்சுறுத்தி அச்சுறுத்தி தான் கொண்டு போகிறது. இதனால் பாருங்க, அவங்க வந்து உலகத்தில் ஆகப்பெரிய அதாவது சக்தி வாய்ந்த இராணுவ பல பலமாக தங்களை காட்டிக்கொண்டு அவங்க வாங்கின அடி முழுக்க அந்த இஸ்ரேல் மக்களோட கையாலையும் கல்லாலையும் செருப்பாலையும் இப்படி தற்பொழுது தற்பொழுது தாக்கி கொண்டிருக்கிற அழிவை பார்த்தோம்னு சொன்னால் பயங்கரமான தாக்குதல். அதாவது அந்த மக்கள் தின்ன குடிக்க இல்லாட்டியும் கூட தன்மானத்தை இழக்க இல்லை, தலகுனிய இல்லை, இந்த அதாவது வெள்ளக்கொடியை தூக்க இல்லை, நாங்கள் மௌத்தாகத்தான் பிறந்தாக்கள், இந்த மண்ணில் மௌத்தாகன்றதுல தெளிவாக இருக்கிறாங்க. அப்படி அதாவது நாங்கள் பிறந்த மண், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் தான், நாங்கள் இந்த மண்ணிலேருந்து போக வேண்டிய எந்த தேவையுமே இல்லை, நாங்கள் ஷஹீதாகவும் வேணுமெண்டா ஒரு நாளும் வெளியேற மாட்டோம் என்றதில் மிக தெளிவாக இருக்கிறாங்க. அப்போ என்ன விளங்கொண்ட எல்லாரும் இந்த யூதர்கள் பயமுறுத்தாத்திர பயமுறுத்தாற்றத்தில் ஆக முக்கியமான ஆட்கள். இதனால் ஒரு நாளும் பயத்திர ப பயந்துடக்கூடாது, ஒரு வந்து வாழ்க்கையில் பயந்து பயந்து ஒரு நாளும் வாழக்கூடாதுன்ற விஷயத்தை நாங்கள் இந்த இதுலேருந்து படிக்க வேண்டிய மிக்க மிக முக்கியமான விஷயம். அதாவது அங்கே காசாவில் உள்ள அந்த சிறார்கள் சின்ன பிள்ளைகிட்டேருந்து நாங்கள் அதை படித்துக்கொள்ளணும். இரண்டாவது விஷயம்தான் இந்த தாக்குதலுக்கு, இந்த யூதர்களுடைய ஒவ்வொரு தாக்குதலுக்கு பின்னாலேயும் ரெண்டு விடயங்கள் மிக தெளிவாக இருக்கும். அதில் ஒன்று அவர்களுடைய திட்டம், அது தெளிவாக இருக்கும். அது அவங்க ஒரு திட்ட அதாவது நிகழ்ச்சி நிரலாக வச்சிருப்பார்கள் ஒன்று. ரெண்டாவது அதனை வெளி உலகத்துக்கு அவங்க சொல்கிற பாணி வேறு, நடத்துகிறவுடைய உண்மையான செயல் திட்டம் வேறையாக இருக்கும். வெளி உலகத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் அதாவது இந்த நான் யுத்தம் செய்கிறோம், இது வந்து தாக்குதல் என்ன தாக்குதல்னு சொன்னால் இஸ்திபிகா ஐயான்றது, அதாவது எங்களுடைய இருப்பை உறுதி செய்கிறதுக்காக வேண்டி செய்கிற தாக்குதல், விகா ஐயா தற்காப்புக்காக வேண்டி தாக்குதல் என்று தான் இந்த ஈரான் தாக்குதல் அவங்க முன்னெடுத்தாங்க. இந்த மத்திய கிழக்கில் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது, பாகிஸ்தான் இருக்கக்கூடாது, ஈரான் இருக்கக்கூடாது, இங்கே ஈரான் இருந்தால் மத்திய கிழக்கு பெரிய அச்சுறுத்தல் என்றெல்லாம் சொல்லி கொண்டு வந்து தான் இப்படி தாக்குதலுக்கு ரெடியாகினவங்க. அதனுடைய பின்புலம் என்ன? இது வந்து உலகத்துக்கு சொன்ன செய்தி. அவங்கள்ட்ட இருந்த திட்டம் என்னன்னு சொன்னால், முதலாவது அந்த இந்த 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 தாக்குதலுக்கு ஒரு பேர் வச்சுருந்தாங்க. அந்த பேர் என்னண்டா, அல் அசது சாயிக் என்று பேர் வச்சுருந்தாங்க. அல் அசது சாயிக் அப்படின்னு சொன்னால் அதாவது கர்ஜிக்கும் சிங்கத்துக்கு சொல்கிறது அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன பேர் வச்சாங்கன்னா அந்த அந்த சாய்க்குன்னு சொல்லக்குள்ள அது இடி முழங்கும் சிங்கம் என்ற மாதிரி பேருடன் வந்தாங்க அவங்க. அந்த பேர் எங்கேருந்து எடுத்தாங்க என்று பார்த்தோம்னா அவங்களோட துல்மூதில் அந்த யூதரோட தௌராத்திலிருந்து இந்த இந்த பேர் எடுக்கிறாங்க. அந்த இடத்துல பொதுவாக நான் அவங்களுடைய கையில் உள்ள வேதம் அவனை கையால் புனையப்பட்டுன்றது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தானே. அது வந்து அங்கேருந்து எடுக்கிறாங்க இந்த இதை. அதாவது அதில் அதில் ஒரு வச வசனம் ஒன்று இருக்குது, ஹூதா ஷாபுன் கலபுவத்தின் வயர்த்தஃபிஉ கஅசதின் லா யனாமு ஹத்தா யஅகுல ஃபரீசத்தன் வயஷ்ரப தம கத்லா என்ற வசனம் ஒன்று அங்கே இருக்குது. அப்போ அதில் என்ன இருக்குதுண்டா, யூதர்கள் என்று சொல்லக்கூடியவங்க வந்து பெண் சிங்கத்தை போன்று உயர்ந்து நிற்பார்கள். அது மட்டும் இல்லை, அவங்க எப்படியான சிங்கம் என்றா தனது அந்த இரையை தின்னும் வரைக்கும் செத்தவ செத்த பிணத்தின் இரத்தத்தை குடிக்கும் வரைக்கும் தூங்க மாட்டாது. அப்படியான சமூகம்தான் யூத சமூகம் என்ற அந்த வசனத்தில் இருந்துதான் அல் அசது சாயிக் என்ற பேரை வைத்து அந்த பேரினூடாக அவனுடைய திட்டம் நிரல் என்ன என்று சொன்னால் முழு மத்திய கிழக்கையும் முழு மத்திய கிழக்கையும் தன்னவசப்படுத்துறது. அதுலேயும் மத்திய தர கடல்ல இருந்து பிடிச்சி முழு பகுதியையும் தன்வசமாக்கி தன்வசமாக்கி பரந்த விரிஞ்ச இஸ்ரேலிய சாம்ராஜ்யத்தை நிறுவுதல் என்ற அந்த திட்டத்தினுடைய முதற்படி தான் இது. அந்த திட்டம் தான் இதுக்குள்ளால இருக்குது. இந்த அல் அசது சாய்க்குன்றதுக்கு உள்ளால இதுதான் மறைஞ்சு ஒளிஞ்சிருக்குது. எனவே அந்த தாக்குதலை அவங்க மேற்கொள்ளக்குள்ள இந்த திட்டத்தோட வந்ததுக்கு என்ன, அது முதல் அடியே, அதாவது முதல் முதல் அடியில் அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க. ஃபெயில் ஆனன்னு சொல்கிறத விட அவங்க மறு அவங்க எதிர்பார்க்கல, இந்த அளவு அடி திரு பதிலடி கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. ஏண்டா இவங்களும் யாராவது ஈரான் என்ன செஞ்சாங்கன்னா அல் வாது சாதிக் என்ற பேரை வச்சு அவங்க அதாவது மூன்று முறை தாக்குகிறாங்க இதுக்கு முன்னால், இது மூன்றாவது தாக்குதல் அல் வாது சாயிக் என்று சாயிக் மூன்றாவதுன்னு போட்டு அந்த தாக்குதல் வந்து இவங்க எதிர்பார்க்காத தாக்குதல். அந்த அடி வாங்கி தலபி வந்து தலைநகர் தலைகளை புரண்டிருக்கிற நேரத்தில் அவங்க அறிவிக்கிறாங்க, நீங்கள் சமாதான பேச்சுவார்த்தை வந்தால் நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்வோம். யார்? இஸ்ரேல். இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஈரான் சொல்லுதோ, இப்போதானப்பா யுத்தத்துக்கு அனுமதி எங்களுக்கு கிடைச்சிருக்குது, நீங்கள் அடிச்சிங்க, அடுத்து அமெரிக்கா அடித்து, அமெரிக்கா இஸ்ரேலும் எங்களுக்கு யுத்தத்துக்குரிய முழுமையான பிரகடனத்தையும் செய்து முழுமையாக யுத்தத்துக்கு அனுமதி இப்போ தான் தந்திருக்கிறீங்க என்று இவங்க சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு பதில் எப்படி வந்திருக்குது? இவங்க சொல்கிறாங்க, இது வரைக்கும் நீங்கள் அடித்தது நாங்கள் அடித்தது வெறும் ஒரு பயிற்சி தான், நாங்கள் அடிக்க ஆரம்பிக்கவே இல்லைன்னு ஈரான் சொல்லி கொண்டிருக்குது. அதை நேற்று அடித்து அடுத்த நாள் காலை விடிய இல்லை, ட்ரம்ப் சொல்கிறாரு, ஈரானை தனியை விடக்கூடாது, கஷ்டத்தில் போட்டு விடக்கூடாது, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஈரானை கட்டி எழுப்பணும், அவங்களுடைய வா அந்த முன்னேற்றத்துக்கு நாங்கள் கை கொடுக்கணும்னு மறுநாள் அவர் சொல்கிறாரு. இவங்க என்ன சொல்கிறாண்டா, நீங்கள் முதலாவது அதாவது இந்த ஈரான் சொல்லுது, நீ இந்த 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 ஏற்கனவே ஏழு எட்டு கப்பல் வந்ததில் ரெண்டை அடித்து அந்த அனுப்பியாச்சு, அனுப்பி இப்போ ரெண்டு மூணு கொஞ்சம் தான் சுற்றி நிற்கிது. அதுலேயும் வந்து அது எல்லாத்துக்கும் அடிக்கக்கூடிய முழுமையான அனுமதி இப்போ நீங்கள் தந்துட்டீங்க, நாங்கள் பதிலடி தருவோம், கொஞ்சம் பொறுங்கோன்னு சொல்லிக்குது. இப்போ தான் அரபு உலகங்கள் கொஞ்சம் யோசிக்கிறாங்க, எங்களுக்கு என்ன நடக்க போகுது, நாங்கள் இப்போ என்ன செய்கிறன்னு யோசிக்கிறாங்க. அதில் இவங்க சொன்னாங்க என்ன, ஈரான் சொன்னிச்சு, நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாயிருங்க, ஏண்டா எல்லாரும் வெட்டி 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 சவுதியில் உள்ளவர்கள் கூடுதலாக இந்த ஈரான் மக்களை கடு ஈரானை ஈரான் மக்கள் கொள்கை எல்லாத்தையும் கடுமையாக சாடினாங்க. அது அந்தந்த கொள்கை சம்பந்தமான வாத பிரதிவாதங்களில் பேசுகிறது வேற, இந்த நேரத்தில் பேசுகிறது எந்த வகையிலையும் பொருத்தம் இல்லை. ஏனெண்டா நாங்கள் முழு அரபு உலகமும் இப்போ சுற்றி வளைச்சு நிற்க நடுவில் உள்ள குட்டி ஒரு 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 அஞ்சு பத்து லட்சம் மக்களை தண்ணி கொடுத்து காப்பாற்ற இயலாத அளவுக்கு இயலாதவர்களாக்கப்பட்ட சமூகம்தான் இன்றைய அரபு சமூகம். அரபுல ஐம்பத்தி மூணு நாடு இருக்கும். ஐம்பத்தி மூணு நாடில் அந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு தண்ணி கொடுத்து காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆள் இல்லாத நேரம் தான் இன்றைய நேரம். அதுதான் ரசூல்தாசன் சொன்னாங்க அன்றைக்கு, அதாவது நீங்கள் எல்லாம் பெருந்திரளான மக்கள் இருப்பீங்க. பெருந்திரள்னு சொன்ன அப்படி குசா உன்க குசா இஸ்ஸைல், இந்த வெள்ளத்தில் ஆகப்பட்டது நீர் குமிழிகளை மாதிரி குமிஞ்சிருப்பீங்க, ஆனால் ஒன்றுக்கு உதவாத ஆக்களை இருப்பீங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அது மாதிரியான அவங்க தான் இவங்கண்டு குறித்து நான் சொல்ல இல்லை, பொதுவாக நான் சொல்கிறேன் வந்து கிட்டத்தட்ட அதாவது இன்றைய அரபு சமூகத்துக்கு வந்து சுற்றி வளைச்சுள்ள எந்த நாடும் முன்னுக்கு வந்து உதவி செய்ய இயலாமல், உதவி செய்த எப்படி செய்யாடியும் பிரச்சனை இல்லை, இவங்க வந்து உபத்திரம் செஞ்சு கொண்டு, அதாவது போகிற உதவியை வெளி வெளி நாடுகள்ல இருந்து இஸ்லாமிய நாடுகள் நாடு இல்லாமல் வேறு வேறு நாடுகள்லேருந்து, ஏன் இஸ்லாமிய நாடு இல்லாத மற்ற நாடுகள் தான் முத முதலாக பொருளாதார தடை விதித்ததும் மற்ற நாடுகள்லேருந்து உதவி வந்தது. ஆனால் வந்த உதவியை கூட போகிறதுக்கு வழியை மறைச்சி வைக்கிற அளவுக்கு தான் இன்றைய கலிமா சொன்ன இஸ்லாமிய சமூகத்துடைய நாடுடைய தலைமைத்துவங்க இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். இப்படியான நேரத்தில் அப்போ எங்கட எதிரி இஸ்லாத்துடைய எதிரி ஒன்றை இன்னொருவர் தாக்கக்குள்ள நாங்கள் அந்த எதிரியை பக்கம் போகிறதா தாக்குறவரை பக்கம் போகிறதா என்றதான் இந்த இடத்துல பிரச்சனை. அந்த தாக்குற பக்கத்தை போ, சரி எங்களால் அந்த மக்கள் தாக்கவும் மேலாது, தாக்கம் தாக்கத்துக்குரிய திராணியாக இருக்கக்கூடிய சக்தி பலம் இல்லாத நேரம். இந்த நேரத்தில் அவர் அடுத்தவர் தாக்குறாருண்டா தாக்குற பக்கம் போகணும், போகாட்டியும் பிரச்சனை இல்லை, அமைதியாக சரி இருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு சவுதியில் உள்ள உலமாக்கள் கொஞ்சம் பேரை பார்க்குறோம், இவங்களுக்கு எதிராக ஃபத்வா சொல்கிறதும் இவங்களுக்கு எதிரான நிறைய பிழையான விஷயங்கள் சொல்லி கொண்டு போகிறத பார்க்குறோம். அது அது பார்த்துக்கு அவங்களுக்கு இடையில சில பயம் வந்து இப்போ இவங்க சொல்லிட்டாங்க, ஏன்டா ஈரான் அறிவிச்சிருக்குது மத்திய கிழக்கில் குறிப்பாக வளைகுடாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்கள் எல்லாம் எங்களுடைய இலக்குக்கு உட்படும் என்று உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கிற நேரம். இப்போ தான் அரபுலங்க கந்திரப்படுது, அந்த அடி எங்களோட தலையை தாண்டி தான் போக போகுது, இப்போ நாங்கள் என்ன செய்கிறேன்னு எல்லாரும் சேர்ந்து தலை யோசிச்சுக்கிற நேரம் தான் யோசிக்கிற நேரம் தான் இப்போதே நேரம். எனவே இந்த இப்படியான சந்தர்ப்பங்களில் குறிப்பாக இந்த அதாவது சமூகத்துக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் பிளவுபடுத்துகிற வேலை பார்க்கக்கூடாது. இப்போ ஃபத்வா சொல்கிற நேரம் இல்லை, பிளவுபடுத்துகிற நேரம் இல்லை, இப்போ சமூகத்தை பாதுகாக்கிற நேரம். சமூகத்தை ஒன்றோடு ஒன்று பிளவுபடுத்தாமல் எந்தெந்த கொள்கை எப்படி இருந்துச்சோ அஹ்லு சுன்னாவுடைய கொள்கை அந்த கொள்கையில் அதே நல்லா தான் இருக்குது, அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே போல் அதாவது அவங்க அவங்களோட கொள்கையில் அவங்க அவங்க இருந்து கொண்டு போகிறது அது வேறு தலைப்பு. ஆனால் இப்போ இஸ்லாத்துக்கு எதிராக ஒருத்தர் வந்த நேரத்தில் அந்த எதிரியை தாக்க இயலாமல் அரபு நாடுகள் எல்லாம் சும்மா கை கட்டி பார்க்கக்குள்ள அந்த எதிரிக்கு வேறொரு ஆள் வந்து தாக்கக்குள்ள நாங்கள் என்ன செய்கிறோம்? ஃபத்வா சொல்கிற வேலை, அவர் பிள்ளை இவர் பிள்ளை, அது சரி இது சரி, அந்த கொள்கை இந்த கொள்கை, இதெல்லாம் சொல்கிறோம். இவ்வளோ நாளும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அழித்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒரு முறை தண்ணி கொடுக்க நாங்கள் ரெடி இல்லை, கொடுத்த கொடுக்குற அனுப்பி தண்ணியை உள்ளே அனுப்புறதுக்கு நாங்கள் அனுப்புறது ரெடி இல்லை. அந்த நிலையில் இருந்து கொண்டு அந்த எதிரி எந்த எதிரிக்கு கீழால் இந்த அரபுலகங்கள் தலை குனிஞ்சு எந்த எதிரியுடைய காலடிக்கு கீழால் இருக்குதோ அந்த எதிரியை கூட இன்னொருத்த எதிர் எதிர்க்கக்குள்ள அதுக்கு நாங்கள் ஆயிரத்தி எட்டு கருத்தை சொல்கிறது சொல்கிற ஒரு அவலம் தான் இன்று அரபுலகத்தில் இருக்குது. எனவே நாங்கள் வந்து ஈரானுடைய பகுதியை பார்த்தோம்னு சொன்னால் அவங்க வந்து மிக தெளிவாக கவனமாக இருக்கிறாங்க. அதாவது அமெரிக்கா அடித்த உடனே இவங்க அவசரப்படலை, மிக கவனமாக பேட்டிகளில் கருத்து சொல்லக்குள்ள ஈரான்லேருந்து சொல்லக்குள்ள பார்க்குறோம், வீடியோ மீடியாக்களை நான் பார்த்துருப்போம், மிக தெளிவாக கவனமாக ஒவ்வொரு பகுதியும் சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இப்போ பார்க்குறாங்க வந்து அதாவது அரபுலகத்தில் சில இடத்துல கேள்வி என்னன்னு சொன்னால், மர் ரத்துல் ஈரானியுல் முத்தவக்கா அலல்ல தர்பா அல்ல அமெரிக்கியா, இப்போ அமெரிக்காவுடைய தாக்குதலுக்கு மறுப்பாக ஈரானுடைய தாக்குதல் எப்படி அமையப்போகுது என்றது எல்லா இடத்துலையும் பெரிய ஒரு யோசனையாக எல்லாருக்கும் எப்படி தரப்போகிறாங்கன்றது. அதே நேரத்தில் அடுத்த பகுதி இங்கே பார்த்தோம்டா ரஷ்யா சைனா எல்லாம் நேரடியாக யுத்தத்துக்காக நாங்கள் ரெடி ஆகிட்டோம் வந்து சேர்ந்துட்டோம்ன்ற என்று அறிவிச்சுக்கிறாங்க. அடுத்த பகுதியாக பார்த்தோம்டா அதாவது இந்த நடவடிக்கை முழு முழு மத்திய கிழக்கையும் உழுப்ப போகுது, அசைக்க போகுது, தடுமாற்றத்தை உள்ளாக்க போகுதுன்று எல்லாரும் பயந்து கொண்டிருக்கிற நேரம். அடுத்தது மூன்றாவது தலைப்பு பார்க்குறோம் எல்லா இடத்துலையும் வந்து பாகிஸ்தான் முழுமையாக அறிவிச்சிருச்சு, நாங்களும் வந்து உங்களோட சேர்ந்து இந்த யுத்தத்தில் முழுமையான பங்கு தருவோம் என்று அறிவிச்சிருக்குது. இப்போ பாகிஸ்தான் ஈரானோட சேர்ந்து தாக்கக்குள்ள அப்போ நாங்கள் அந்த ஃபத்வா சொல்ல வேண்டியிருப்போமா? ஷியாக்கள் எதிராக சொல்கிற ஃபத்வா சொல்லிடுமா? எங்களுக்கு சொல்ல இயலாது. ஏனெண்டா நாங்கள் அது தனியாக தலைப்பு அது பேசினா வேறு நின்று போயிடும். எனவே நாங்கள் அந்த பகுதியை பேச்சுவில் வந்து நாங்கள் முரண்பட்ட விஷயங்களை பேசுகிறத குறித்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னொரு பகுதி இருக்குது.
ஈரான் அறிவிச்சிருக்குது, நாங்கள் நாங்கள் தாக்க இல்லை, இதுக்கு முன்னால் தாக்குனதெல்லாம் வரும் ஒரு பயிற்சி தான், இது புறம் தாக்குது ஆரம்பம், தாக்குத வரும், கொஞ்சம் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்னு சொல்லியிருக்குது. அடுத்ததாக இன்னொரு பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்குது. இப்போது இன்றைக்கு அந்த சமாதான பேச்சுவார்த்தை வந்து ஈரான்ட கையில் இருக்குது. அது எந்த பக்கம் வேணால் திருப்பலாம்ன்ற அளவுக்கு கையில் வந்திருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் எங்கெங்கெல்லாம் சமாதான பேச்சுவார்த்தை போனாங்களோ இந்த பேச்சுவார்த்தையை முறித்தது, பேச்சுவார்த்தை கதவை மூடுனது எல்லாம் அந்தந்த இடத்துல அவங்க தான். ஒன்று அமெரிக்கா மூடும், இல்லாட்டி இஸ்ரேல் மூடும், அமெரிக்கா மூடும், இஸ்ரேல் மூடும். ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்குது. அமெரிக்காவோட இஸ்ரே ஈரான் பேசி கொண்டிருக்கக்குள்ள பேச்சுவார்த்தை ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வராத அந்த கடைசி கட்டத்தில் இஸ்ரேல் வந்து இருநூறு விமானங்கள் கொண்டு வந்து அடித்து அதை இல்லாமல் ஆக்குது. அடுத்தது இஸ்ரேலுக்கு அடித்து கொண்டு அங்கால பேச்சுவார்த்தை துவங்க இல்லை, அமெரிக்கா இங்கால வந்து அதை இல்லாமல் ஆக்குது. இப்போ பேச்சுவார்த்தைக்குரிய வழி எல்லாத்தையும் மூடிட்டு இப்போ என்ன செய்யணும்னு தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. எனவே இதுதான் இப்பொழுது தற்போதைய நிலைமை. ஈரான் ஒரு பெரிய பலத்ததொரு அடியொண்டு பதிலடின்னு கொடுக்கும் என்ற எதிர்பார்ப்பு நீங்கள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து அதாவது இஸ்ரேல் அடியோட இல்லாட்டியும் பெரும் ஒரு வீழ்ச்சிக்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியும் பல அறிஞர்கள் அதாவது கருத்து சொல்லக்கூடியவங்க சொல்லி கொண்டிருக்க நான் பார்க்குறோம். எனவே நாங்கள் வந்து இந்த இடத்துல நாங்கள் எங்களை கவனமாக வச்சுக்கொண்டு கருத்துக்கள் சொல்லக்குள்ள பிளவுகள் வராத மாதிரி கருத்துக்களை சொல்லிக்கொண்டு எங்களோட இபாதத்து எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அன்றாட விஷயத்தை சீராக்கி கொண்டு எங்களுடைய சிந்தனை சீராக்கி கொண்டு கொள்கையை மார்க்க விளக்கங்களை சரியாக பெற்று எங்களுடைய நிலையை சரியாக வச்சுக்கொண்டு அல்லாஹ் பொருத்தமாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هذه المشاهد تنقل الآن من قلب تل أبيب. الأمور خرجت عن السيطرة تماما. الملاجئ لم تعد قادرة على استيعاب الأعداد الهائلة، فبعد قرار الإخلاء العام بساعات لم يعد هناك موضع قدم داخل أي ملجأ تل أبيب. المدينة التي لطالما روجت لنفسها على أنها واحة للأمان أصبحت الآن مشلولة تماما. الأخبار العاجلة ترد تباعا، والمشاهد من الميدان لا تخطئها العين. حالة من الذعر تعم المكان. الجيش فقد السيطرة على المشهد، والشرطة تحاول فرض النظام، ولكن الخوف هو السيد الآن. الكل لا يبحث سوى عن النجاة.
Kati
أنا مجندة في وحدة الدفاع الداخلي. تم نقلي مؤخرا.
இதுதான் அவர்களுடைய தௌராத்தில் இருந்த அந்த விடயம் என்று குறிப்பிட்டோம். இதுதான் அது. அடுத்ததாக நாம் சிங்கம் என்று குறிப்பிடக்கூடிய அந்த நெத்தன்யாகு, இது ஈரான் தன்னுடைய தயார் நிலையை அறிவிக்கக்கூடிய விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நாம் பதிவு செஞ்சிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.